வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமலநாதன், செய்தி தொகுப்பாளர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கு நாள் குறித்த anurakumaara thishshanaayakka. இலங்கையில் வாகன விலை அதிகரிப்பு தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். இசை போட்டியில் திறமையை வெளிப்படுத்திய மலையக மைந்தன். இளம்பெண்ணின் முகத்தில் சூடு வைத்த இளைஞன். தொடர்வன உள்நாட்டு செய்திகள். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் இருபத்தி எட்டு அல்லது அக்டோபர் ஐந்தில் நடைபெறும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் anurakumaara thishshanaayakka சூசுமமாக தெரிவித்துள்ளார். ஸ்வீடன் ஸ்டாக்ஹோமில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விடயங்களுக்கு தீர்வு காணும் வரையில் இலங்கை தொடர்ந்து நிலையற்றதாகவே இருக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதற்காக எதிரணி அரசியல் தரப்பினர் ஒன்றிணையலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த மற்றும் ஜனாதிபதி ரணில் உள்ளிட்ட அனைத்து எதிரணியினரும் ஒரே மேடையில் இணைய உள்ளனர். அவர்கள் ஏற்கனவே ஒன்றிணைவதற்கான திட்டங்களை வகுத்து வருகின்றனர் என்றும் திசாநாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் ரணிலுக்கும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித்துக்கும் இடையிலான தனிப்பட்ட முரண்பாடுகள் இதில் ஒரு தடையாக இருக்கும். தேசிய மக்கள் சக்தியின் வளர்ச்சியை தடுக்கவும் அந்த கட்சி ஆட்சிக்கு வருவதை தடுக்கவும் அவர்கள் ஒன்றுபடுவார்கள் என்றும் அனுரகுமார தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் கருத்து தெரிவித்த திசாநாயக்க, இந்த தாக்குதல்களை முன்னெடுத்தவர்களும் தாக்குதல்களை தடுக்க வேண்டியவர்களும் ஒன்றிணைந்து செயற்பட்டார்களா என்பது கேள்விக்குறியே எனவும் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு இருந்தால் அது ஒரு சிக்கலான சூழ்நிலைக்கு வழிவகுக்கும். தனியார் ஹோட்டல் ஒன்றில் குண்டு வெடிக்காததால் ஜமீல் தெஹிவளைக்கு சென்றார். இதனை அடுத்து அவர் இரண்டாவது தடவையாக வெடிகுண்டை வெடிக்கச் செய்யும் முன்னர் உளவுத்துறை அதிகாரிகள் சரியான நேரத்தில் அவரது வீட்டிற்கு சென்றது எவ்வாறு, அது எப்படி சாத்தியம் என்று அனுரகுமார கேள்வி எழுப்பியுள்ளார். மாத்தறை பகுதியில் பொடி சக்ரான் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன் பின்னர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை I S I S நடத்திய தாக்குதல் என்று ஏற்றுக்கொள்ளுமாறு பொடி சக்ரான் வற்புறுத்தப்பட்டுள்ளார். இதை செய்தது யார் என்றும் அனுரகுமார கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் சாரா இறந்து விட்டாரா அல்லது அவரை காணவில்லையா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரங்கள் தீர்க்கப்படும் வரை நாடு ஸ்திரமற்றதாகவே தொடரும் என்று anurakumaara thishshanaayakka தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அனர்த்த முகாமைத்துவ அமைச்சர் ஏ எச் எம் பௌசிக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை எதிர்வரும் மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரை ஒத்திவைக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று தீர்மானித்துள்ளது. நெதர்லாந்து அரசாங்கம் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்துக்கு வழங்கிய ஜீப் வண்டியை தனது தனிப்பட்ட பாவனைக்கு பயன்படுத்தியதன் மூலம் அரசாங்கத்துக்கு ஒரு மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர் சுகவீனம் அடைந்துள்ளதால் இன்று நீதிமன்றத்துக்கு வரவில்லை என அவர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். நாட்டுக்கு பொருத்தமற்ற வாகனங்களை கொள்வனவு செய்தமையே வாகன இறக்குமதிக்கான தடைக்கு காரணமாகும் என வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரிஞ்சிகே தெரிவித்துள்ளார். பாவனை செய்யப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்து அவற்றின் திருத்த பணிகளுக்காக அதிகம் செலவழிப்பதாலேயே வாகனங்களின் விலை அதிகரிக்கின்றது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை போன்ற நாடுகளுக்கு குறைந்த விலையில் சிறந்த வாகனங்களை கொள்வனவு செய்யலாம். அவ்வாறு இடம்பெறாமையே இங்கு பிரச்சனையாகியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகிய ஆண்டுகளில் நாட்டுக்கு பாவனை செய்யப்பட்ட வாகனங்களே பெரும்பாலும் இறக்குமதி செய்யப்பட்டன. அவற்றிலும் ஜப்பானிலிருந்தே அதிகளவான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டன. அதே நேரம் ஜப்பான் வாகனங்களே தரத்தில் சிறந்தவை. குறைந்த விலைகளோடு தரமான வாகனங்களை இறக்குமதி செய்யலாம். இவ்வாறான பின்னணியில் சில வாகன இறக்குமதியாளர்கள் வாகனங்களின் திருத்த பணிகளுக்காக அதிக பணத்தை செலவிடுவதாக தெரிவிக்கின்றனர். ஆகையால் வாகனத்தின் விலை அதிகரிப்பதாகவும் அவர்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த நிலையில் உரிய முறையில் குறைந்த விலையில் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு பல சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றன. எனினும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான முறையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு தவறுவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். மலையகத்தின் பதுளையைச் சேர்ந்த இந்திரஜித் என்ற இளைஞர் தமிழகத்தின் பிரபல தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் சரிகமபா சீசன் நான்கில் இசை போட்டி நிகழ்ச்சியின் குரல் தெரிவு சுற்றில் பங்கு பெற்றி சிறப்பாக பாடல்களை பாடி நடுவர்களின் பாராட்டுகளை பெற்றதோடு போட்டியாளராகவும் தெரிவாகியுள்ளார். பிரபல பாடகர் எஸ்பிபியின் தீவிர ரசிகரான இவர் பாடும் நிலாவின் பாடல்களை திறமையாக பாடியதை பார்த்தும் கேட்டும் இசை அரங்கமே ஆர்ப்பரித்துள்ளது. இதற்கு முன்னர் மலையகத்திலிருந்து இந்தியாவுக்கு சென்று சரிகமபா மேடை மூலம் புகழ்பெற்ற அசானியை அடுத்து தாய் மண்ணுக்கு பெருமை சேர்ப்பதற்காக சரிகமபா மேடையேறியிருக்கும் இந்திரஜித்தின் இந்த இசை முயற்சி பலரால் பேசப்படுகிறது.
கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை விடைத்தாளின் மீள்பரிசீலனை முடிவுகள் இரண்டு வாரங்களுக்குள் வெளியிடப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். வழமையை விட இம்முறை மீள்பரிசீலனைக்காக இரண்டு மடங்கு பரீட்சை விடைத்தாள் தொகை கிடைத்துள்ள நிலையில் அதற்கான நடவடிக்கைகள் நிறைவு பெறும் நிலையில் உள்ளதுடன் அடுத்த மாத முற்பகுதியில் அதனை வெளியிட முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இம்முறை கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் மே மாதம் இரண்டாம் வாரத்தில் ஆரம்பமாக உள்ள நிலையில் அதற்கு முன்னராக மீள்பரிசீலனை முடிவுகள் வெளியிடப்படும் என குறிப்பிட்டுள்ளார். அது தொடர்பில் பரீட்சைகள் ஆணையாளர் தமக்கு அறிவித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தொடர்வன வெளிநாட்டுச் செய்திகள். இந்தியா உத்தரப்பிரதேச மாநிலம் ஹெரி பகுதியில் நபர் ஒருவர் திருமணத்திற்கு மறுப்பு தெரிவித்த இளம்பெண்ணை கடத்தி சென்று சூடான இரும்பு கம்பியால் அவரது கன்னத்தில் பெயரை எழுதி சித்திரவதை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், உத்தரப்பிரதேச மாநிலம் ஹெரி பகுதியைச் சேர்ந்த அமன் ஹுசைன் என்ற நபர் அப்பகுதியில் உள்ள இளம்பெண்ணிடம் திருமணம் செய்வதற்கான விருப்பத்தை தெரிவித்துள்ளார். குறித்த நபரின் நடத்தை பிடிக்காததால் அப்பெண் திருமணத்திற்கு மறுப்பு தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அப்பெண்ணின் மீது குறித்த நபர் கோபமடைந்து வீட்டில் தனியாக இருந்த பெண்ணை கடத்தி ஆள் நடமாட்டம் இல்லாத வீட்டில் கைகால்களை கயிற்றால் கட்டி வைத்து கொடுமைப்படுத்தியுள்ளார். குறிப்பாக அப்பெண் மீதான ஆத்திரம் தீராமல் சூடான இரும்பு ராடால் முகத்தில் சூடு வைத்துள்ளார். மேலும் குசைன் என்ற தன் பெயரை அப்பெண்ணின் முகத்தில் சூடான இரும்பு ராடு மூலம் எழுதி சித்திரவதை செய்துள்ளார். இதையடுத்து அவரிடமிருந்து தப்பித்து வந்த இளம்பெண் தனது பெற்றோரிடம் நடந்ததை கூறி அழுதுள்ளார். மேலும் ஹெரி காவல் நிலையத்தில் பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் அமன் குசைன் மீது போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். சவுதி அரேபியாவில் நடைபெறும் உலக பொருளாதார மாநாட்டில் pakistan பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் பங்கேற்க சவுதி சென்றுள்ளார். உலக பொருளாதார மாநாட்டின் உலகளாவிய ஒத்துழைப்பு, வளர்ச்சி மற்றும் எனர்ஜி தொடர்பான சிறப்பு ஆலோசனை கூட்டம் இன்று மற்றும் நாளை நடைபெற இருக்கிறது. ஷபாஸ் ஷெரீப்புடன் வெளியுறவுத்துறை மந்திரி இசாக் தார் சென்றுள்ளார். சவுதி அரேபியாவின் பட்டத்திலவரசர் முகமது பின் சல்மான் அழைப்பின் பேரில் ஷபாஸ் ஷெரீப் கலந்து கொள்கிறார். அங்கு ஷபாஸ் ஷெரீப் பல்வேறு நாட்டு தலைவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட இருக்கிறார். இந்நிலையில் pakistan இன் துணை பிரதமராக இசாக் தாரை நியமனம் செய்து பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் உத்தரவிட்டுள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி.
யூன் மாதம் ஆரம்பமாக உள்ள டி டுவெண்டி உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்கான நியூசிலாந்து அணி விவரம் வெளியாகியுள்ளது. ஹேன் வில்லியம்சன் அணியை வழிநடத்த உள்ளதாக நியூசிலாந்து கிரிக்கெட் சபை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. இதற்கமைய ஆறாவது முறையாக டி டுவெண்டி உலக கிண்ணத்தில் வில்லியம்சன் விளையாட உள்ளதுடன் நான்காவது முறையாகவும் அணி தலைமைத்துவத்திற்கு தெரிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறந்த அனுபவங்களை கொண்டுள்ள டிம் சவுத்தி, ட்ரெண்ட் போல்ட் உள்ளிட்டோரும் அணியில் இடம் பிடித்துள்ளனர். இதற்கு மேலதிகமாக Finn Allen, Michael Bracewell, Mark Chapman, Devon Conway, Lockie Ferguson, Matt Henry, Daryl Mitchell, Jimmy Neesham, Glenn Phillips, Rachin Ravindra, Mitchell Santner, Ish Sodhi, Ben Sears ஆகியோர் அணியில் உள்ளடக்கப்பட்டுள்ளனர். மொத்தமாக பதினைந்து பேர் உலக கிண்ண தொடருக்கென தெரிவாகியுள்ளனர். மேற்கிந்திய தீவுகள் மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளில் டி டுவெண்டி உலக கிண்ண தொடருக்கான போட்டிகள் இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை ஆறு ஐம்பத்தைந்துக்கு எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.